வாங்க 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 உட்காருங்க.
துரை வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாரு.
தெரியுதே,
துரைக்கு நம்ம ஊரு நகைன்னா ரொம்ப பிரியம் இல்லைங்களா துரை?
ஏ நம்ம கடையில புது விதமான ரகங்கள்லாம் வந்திருக்கு. பரதேசி பரதேசி, அந்த புது நகைகளை கொண்டு வந்து காட்டப்பா.
எஸ் சார், துரைக்கு ஒரு ஒட்டியானம் கொடுங்க.
முட்டியான இவருக்கா?
அட இவருக்குன்னா இவருக்கேவா, இவர் சம்சாரத்துக்கு. அவங்களும் இவர மாதிரியே இருப்பாங்க.
அப்படியா?
இவர் சைஸுக்கு எதை வாங்கினாலும் அவங்களுக்கு சரியா இருக்கும் இல்லைங்களா துரை?
எஸ்.
இவர் சைஸுக்கு நம்ம கிட்ட ஒட்டியானம் கிடையாதுங்களே.
ஆனா என்னங்க வியாபாரம் பண்றீங்க?
ஏங்க
ரெண்டு ஒட்டியானத்தை ஒன்னா சேர்த்தா சரியா போகுது.
ரெண்டு ஒட்டியானத்தை ஒண்ணு சேர்க்கிறதா?
எஸ்.
நல்ல யோசனை தான். பரதேசி பரதேசி, ரெண்டு ஒட்டியானம் கொண்டாப்பா.
எஸ்.
எப்படி பிடிச்சிருக்க?
எஸ்.
அடுத்தாப்புல வைரம் மோதிரம் வேணும்ல துரை?
எஸ். அப்போ மோதிரத்தை கொண்டாங்க.
இவர் சைஸுக்கு மோதிரம் போடணும்னா வளையலத்தான் போடணும்.
அத பத்தி உங்களுக்கு என்னங்க? அப்புறம் துரை, வைர நெக்லஸ்.
எஸ். வைர கம்மல்.
எஸ்.
வைர வளையல்.
எஸ்.
வைரத்தோடு.
எஸ். இப்ப துரை சொன்ன எல்லாத்தையும் கொண்டாந்துறீங்க.
பரதேசி, துரை சொன்ன நகையெல்லாம் கொண்டு வா.
துரை எல்லாம் பிடிச்சிருக்குல்ல?
எஸ்.
அப்ப துரைசாமி கிட்ட கொண்டு போய் காட்டிட்டு வரலாம்ல?
எஸ்.
பில்ல போடுங்க.
பரதேசி, எல்லாம் எடுத்து போய் பேக் பண்ணி பில் போட சொல்லு. இந்தா. என்னங்க துரைன்றீங்க, திருவோடும் கைமா அலையிறாரு.
ஆனா அவர் ஊர்ல இதெல்லாம் கிடைக்காதுங்க, அதனால வாங்கிட்டு போறாரு.
எடுத்துட்டு போட்டு எடுத்துட்டு போட்டு கடைசி காலத்துல உதவும்.
அப்ப செட்டியார், நகையெல்லாம் கொண்டு போய் துரைசாமி கிட்ட காட்டிட்டு வர்றோம்.
சரி
துரை அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும். துரை எது கேட்டாலும் கொடுங்க, பில்லுல சேர்த்துங்க. உங்க பையனை எங்க கூட அனுப்புங்க.
பரதேசி கூட போயிட்டு வாப்பா.
அப்ப துரை நாங்க வரோம்.
உங்க கடையில நகை வாங்குறத பத்தி துரைக்கு ரொம்ப சந்தோஷம்.
துரைக்கு எந்த ஊரு?
எஸ்.
எஸ்ன்னு ஒரு ஊரா? இந்தியாவை சுத்தி பார்க்க வந்தீங்களா?
எஸ்.
உங்களை பார்த்தா கிங்காங் மாதிரி இருக்கு.
எஸ்.
குஸ்தி போடுவீங்களா?
எஸ்.
ஏங்க குஸ்தி போடணும்னா தரையில கிடந்து உருளணுமே, உருளுவீங்களா?
எஸ்.
போய் ஒரு மணி நேரம் ஆகுது.
எஸ்.
போனவங்க வருவாங்கல்ல?
எஸ்.
எப்பயா வருவாங்க?
எஸ்.
என்னையா எதுக்கு எடுத்தாலும் எஸ் எஸ் வருவாங்களா வரமாட்டாங்களா?
எஸ்.
ஏ வரமாட்டாங்களா?
எஸ்.
அப்ப இங்க வந்துட்டு போனவங்க கொள்ளக்கார பசங்களா?
எஸ்.
கொள்ளக்கார பசங்களா? ஏ கொள்ளக்கார பசங்க. ஏண்டா துரை, எதுக்கு எடுத்தாலும் தலையை எஸ் எஸ் உருட்டியே, எங்கிட்ட இருக்க நகை இல்லாத கொள்ளக்கார பசங்க அடிச்சுட்டு போறதுக்காக தலையை எஸ் எஸ் உருட்டினியா?
எஸ்.
என்ன எஸ்? யாரு கொன்னுடுவேன் சொல்லு. உண்மை யார்?
உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன். நான் துரையும் இல்லை, எனக்கு துரைச்சாமி இல்லை, நான் ஒரு பிச்சைக்காரன்.
பிச்சைக்கார பையன். என்கிட்ட இருக்க நகையெல்லாம் கோயிந்தா பண்ணிட்டு கடைசியில நீ வச்சிருக்கிற ஓடி என் கையிலையாடா?
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பார் கோயிந்து.
அடிக்கிற அடியில அதை நிமிரணும்.
Hello mechanic. Hi,
என்னம்மா
பாக்குறீங்களா
பார்க்கலாமே? எதை?
கார?
அடடே, இதான் நமக்கு தெரிஞ்ச வண்டி. ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு.
என்னதான்
ஆமா, இது முன்னால டாக்ஸியா இருந்தது இல்ல?
இப்ப இது ஓனர் கார்.
யார் ஓனரு?
நானே தான். என்ன விசாரணை? வண்டியை பாரு
பார்த்தா போகுது. தரங்க கதவை. ம், ஸ்டீரிங்லாம் கச்சிதமா தான் இருக்குது. பாடியை தான் பார்க்கணும்.
பாருங்களேன்.
பாடியில லூசே இல்ல, ஆனா அங்கங்க மேடு பள்ளம் இருக்கு. அதை தட்டி நிமித்திடுறேன் நான்.
ரொம்ப நல்லா விட்டா பேசுவீங்களே.
நான் விட்டாலும் பேசுவேன், விடலைன்னாலும் பேசுவேன்.
நீங்க பெரிய மெக்கானிக் போல இருக்கு.
என்ன அவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? இங்க வராத வண்டியே கிடையாது. ஏசி, டிசி, டிஎஸ்பி, சிஐடி எல்லார் வண்டியும் இங்க வந்து போகும்.
ஏன் சார், அப்போ நம்ம அசோக் வண்டி
உங்க அசோகா
பேர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். பழைய கேடி காளிய பிடிச்சாரே.
காலிய மட்டுமா பிடிச்சாரு? இன்னும் யார் யார பிடிக்க போறாரு பாத்துக்கிட்டே இருங்களேன்.
நான் அவர் விசிறி. அவர் எங்க இருப்பார் சார்? அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை.
அவர் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். வேணா உங்க அட்ரஸ் கொடுங்க, நாங்க ரெண்டு பேரும் அங்க வந்துடுறோம்.
நோ நோ, உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு சிரமம்?
திறமை என்னங்க, உங்க இடத்துக்கு வர்றது கொடுத்து வச்சிருக்கணுமே.
ரொம்ப ஸ்வீட்டா பேசுறீங்க.
എടി സാത്താന്റെ മോളെ, സ്വീറ്റായിട്ട് പേസുതോ? പൊമ്പിളെങ്കിലും ഇയാൾ സ്വീറ്റായിട്ട് പേസും, എനിക്കറിയാം. എന്റെ കർത്താവേ, എന്താടി
யார் இந்த டீ?
இந்தாடி, இந்த அம்மா நம்ம கஸ்டமர்.
എന്താ വിഷയത്തിൽ കസ്റ്റമറാണ് ഈ കുട്ടി പാടി കാട്ടുന്നത്, നീ പാക്കുന്നത്? കാർ റിപ്പയറാ അല്ലെങ്കിൽ ഈ കുട്ടി റിപ്പയറാ?
குட்டி ரிப்பேரும் இல்ல, பெரிய ரிப்பேரும் இல்ல. இந்த அம்மாட்ட நான் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
എന്താ ഇമ്പോർട്ടന്റ് ഈ ചക്രത്തിന്റെ?
என்ன சார் இந்த பொம்பளை நாஸ்தியா சக்கலாத்திங்கிறான்? மூளை ரிப்பேரா?
എന്താണ് പറയുന്നത്? എനിക്ക് മൂളെ രസമെങ്കിൽ എന്റെ ഭർത്താവ് നീ കല്യാണം കഴിക്കുമോ? ഈ ഹൃദയത്തിൽ ഈ ജീവൻ ഇരിക്കുന്നവരിൽ ഇവനെ, ഈ സാത്താനിന്റെ മകനെ യാരും നിനക്കാൻ പാടില്ല, യാരും കല്യാണം കഴിക്കാൻ പാടില്ല, ഞാനും വിടാൻ പാടില്ല.
என்னடி விடாம பாடில இந்த மேடம் மேடம்
മേഡം, ആ മേഡം ഇനി എന്നെ കണ്ടാൽ ബോറും.
என்னடி ஓடும்? அவ ஒரு திருட்டு கும்பல சேர்ந்தவ. அவகிட்ட டெக்னிக்கா பேசி அட்ரஸ கேட்டுக்கிட்டு இருந்தேன். டீ அடிக்கிறத விட்டுட்டு என்ன போட்டு அடிச்சிட்டியே? துப்பு தொலைக்கிட்டு இருக்கிறேன், துப்பு துப்புன்னு துப்பி அவளை துரத்திட்டியடி.
ഞാൻ അപ്പടിത്താൻ തുപ്പു. പറയും.
என்னடா சொக்கா,
வரடி கேடிய பிடிக்கிறதுல பெரிய கில்லாடி.
அதுல என்னடா சந்தேகம்? உன் அசோக் ரொம்ப வசந்தவரோ, காளிய பிடிச்சாரோ அவ்வளவுதான். பத்திரமா பாரா போட்டு லாக்கப்ல அடிச்சது யாரு? இந்த சூடாமணி. வேற யாராவது இருந்தா காளி தண்ணி காட்டியிருப்பான்.
സാർ ചൂടായിട്ട് ചായ കുടിക്കണം.
சாயாவானா பாயாவானா? இந்த கார் எப்ப வந்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வெளியே வந்தது.
இந்த ஷெட்டுக்கு எப்ப வந்தது?
ரிப்பேர் ஆன உடனே வந்தது.
லத்தி பேசும் என்ன வந்தது?
ஆ, இப்ப கேட்கறதுக்கு நான் கரெக்டா பதில் சொல்றேன். நாலு வீலோட வந்தது.
திமிரா பேசுற, என்ன வந்தது?
என்ன വന്നത്? കുട്ടി വന്നതോ സാറേ?
சும்மா எப்படி குட்டியாது சட்டியாது. இவர் ஏதோ புதுசா இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு, பண்ணட்டுமே. என்ன கேக்குறீங்க கேளுங்க.
டேய், இதுல புட்டி வந்ததா?
കുട്ടിയോ?
நான் வேண்டியவன் வேண்டாதவன் பார்க்க மாட்டேன். சட்டம் சட்டம் தான், அரஸ்ட் அரஸ்ட் தான். கடத்தல் பிராந்தி வந்ததா? கொத்து திராட்சை மார்க்.
അയ്യോടാ, സത്യം പറയൂ, കുട്ടി വന്നതോ? പറയൂ.
என்னடி நீ அவர் பேச்ச நம்பிக்கிட்டா யாரு? ஆமா வந்தது. இப்ப என்ன?
എന്റെ കർത്താവേ, ഇയാൾ കാർ റിപ്പയർ ചെയ്യുന്നത് ഞാൻ നനച്ചു, ഇയാൾ ബാട്ടിൽ കടത്തുന്നതോ?
You are correct. யாரா கார்ல நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க மிஸ்டர் அசோக்.
மிஸ்டர் சூடாமணி, கார்ல ஏறிட்டா எப்படி நடக்க முடியும்?
ஓஹோ, அங்க ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுதோ. மிஸ்டர் அசோக், சொக்க உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா சட்டம்னா சட்டம் தான். டியூட்டில நான் ரொம்ப பொல்லாதவன். சூடாமணின்னா டிபார்ட்மெண்ட்டே அல்லணும். Mister Ashok, same car same colour. முதல்ல அந்த டர்னிங்ல தடுமாறிட்டு போச்சு. ஹெவி த்ராட்டல் கொடுத்தேன்.
எதுல?
மோட்டார் பைக்ல.
ஓ,
சேஸ் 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 புடிச்சிட்ட பாத்தீங்களா?
மிஸ்டர் சூடாமணி, இந்த காரு
மிஸ்டர் அசோக், இந்த காரு
யாரோடது தெரியுமா?
தெரியல.
கமிஷனரோட கார்.
ஐயோ பாவம், அவருதுங்களா? கமிஷனர் தான்.
கலரை வச்சு மட்டும் ஒரு காரை பிடிச்சா போதுமா? நம்பரும் தேவையில்லை.
ஓஹோ, அங்க ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகுதோ.
நம்பரை பார்க்கணும் இல்ல சார்?
என்னடா ஆடி எல்லாம் ரெடியா?
இலை போட்டு காய வச்சுட்டேன்.
காய வச்சிட்டியா?
இலைக்கு மேல காய்கறி வச்சுட்டேனுங்க.
விளையாட்டு பையன்.
என்னங்க மூணு இலை தான் போட்டுருக்கு, எனக்கு இல்லையா?
தம்பி வர்றது தெரியாது.
சரி விடுங்க, இதுல சாப்பிடுறேன்.
ஐயா அசிங்கம், இலைக்கா பஞ்சம்.
இருக்க.
ஐயாவுக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு விவரமா சொல்லுடி.
வாழைக்காய் பொரியல், வாழைத்தண்டு கூட்டு, வாழைக்காய் சாம்பார்.
வாழை இலை வாழைப்பழம் அங்க. ஆக ஒரு மரத்தை காலி பண்ணிட்டீங்க.
அது மாத்திரம் இல்ல, கடல் வாழைக்காய் மீனும் சமைச்சிருக்கு.
சாருக்கு மீன்னா ரொம்ப பிடிக்குமா?
ஆஹா, இந்த மீன் வயிற்றுல தங்கத்தை வச்சு கடத்துறாங்கன்னு பத்திரிகையில படிச்சேன். அன்னையில இருந்து மீன் வாங்க ஆரம்பிச்சிட்டேன்.
அப்ப உங்களுக்கு ஏதாவது மீன் வயிற்றுல கிடைச்சதா?
மீன் வயிற்றுலையா குடல் தான் கிடைச்சது.
நீங்கெல்லாம் ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும்.
கண்டிப்பா வர்றா.
ஐயாவுக்கு என்ன பிடிக்கும்?
கத்திரிக்காய்
கொடுங்க. கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் வறுவல், கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் ரசம், கத்திரிக்காய் மோரு.
கத்திரிக்காயில மோரா?
புளிஞ்சிட வேண்டியதானே.
புடிச்சா புளிஞ்சிருவீங்க. நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வெத்தலை போடுங்க.
பழக்கம் இல்லைங்க.
ஆஹா,
என்ன சார் உட்காந்துட்டீங்க? நம்ம சாமியார போய் பார்க்க போவானாமா?
சாமியாரா? எந்த சாமியாரு?
என்ன சார் உங்களுக்கு தெரியாதா? ஊரே அல்லோல கல்லோல பட்டிருக்கு. இந்த இந்தாங்க நோட்டீஸ். பெரிய சாமியாருங்க. காதல் கை கூடலையா அவர்ட்ட சொன்னா சேர்த்து விட்டுருவாரு. மாட்டுக்கு பால் வத்தி போச்சா அவர்ட்ட சொன்னா தாயத்து கட்டுவாரு, பால் வந்துரும். குழாயில தண்ணி வரலையா அவர்ட்ட சொன்னா தண்ணி விட்டுருவாரு.
குழாயில தண்ணி வரலன்னா அவர் விடுவாரா?
பெரிய சாமியாராச்சே.
கார்பரேஷன்ல இருந்தவரா?
ஆனா அவர் எங்க வேலை பார்த்தாரா? அதை விட முக்கியம், எங்கேயாவது புதையில இருக்குதா அவர்ட்ட சொன்னா எடுத்து கொடுத்துருவாரு.
புதையல் எடுத்து கொடுப்பாரு. பேர் என்னங்க?
லட்சுமி ரஞ்சன். லட்சுமி ரஞ்சன், சர்வலோக சித்தர், தேவியின் பக்தர், உலகம் சுற்றிய அலக் நிரஞ்சன் சாமிக்கு அமைதி அமைதி அமைதி. சாமி, பூமிக்கு வந்து விட்டீர்களா?
சிஷ்யா, என் பாத தரிசனத்திற்காக இங்கு வந்து காத்து கிடக்கும் பாமர மக்களிடத்தில் என்னை பற்றி எடுத்துச் சொல்.
குருவே, சித்தம் சித்தம். பக்த கேடுகளே, மன்னிக்க வேண்டும். பக்த கோடிகளே, உண்மையான பக்தியுடன் என்னுடைய குருநாதரை தரிசித்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். ஜெய் அலக் நிரஞ்சன். உட்காருங்க உட்காருங்க, யாரும் வரக்கூடாது. யார் பேரை சொல்லி சாமி கூப்பிடுறாரோ அவங்க மட்டும்தான் வரணும். இங்க வந்திருக்கிற எல்லாரையும் பத்தி சாமிக்கு நல்லாவே தெரியும்.
சின்னசாமி, எங்க பேரையெல்லாம் முன்னாடியே சாமி கிட்ட சொல்லிட்டீரா?
சாமிக்கு ஞானக்கண்.
யானை கண்ணா?
ஞான ஞானக்கண், அதாவது டிவி மாதிரி.
ஜெய் அலக் நிரஞ்சன்.
மாடு இழந்த மாடசாமி, மாடு இழந்த மாடசாமி, மாடு இழந்த மாடசாமி.
ஏன் சாமி, இதுக்கு முன்னால ஏலக்கடையில இருந்தீங்களா?
கொஞ்ச காலம். என்ன கேட்டீங்க? அனாவசியமா இங்க பேசக்கூடாது, சாமி கோவிச்சுக்கோ. மாடசாமி, நாங்க சொன்னபடி பூஜை நடத்தணையா? காணாம போனவன் மாடு கிடைச்சதா?
கிடைச்சதுங்க.
ஏன்பா அழுகிற?
காணாம போறது பசு மாடு, கிடைச்சது காள மாடு.
உன்னுடைய பூஜையில ஏதோ தவறு இருக்கு. நீ திரும்ப ஒரு மண்டலம் பூஜை நடத்து, காள மாடு பசு மாடா மாறு.
சீக்கிரமா ஓடு, இல்லைன்னா காள மாடு கண்ணு குட்டியா மாறிடும். போ.
வாங்க சார். இன்ஸ்பெக்டர் சார், சாமியாரை பார்க்க வரும்போது கையில ஏன் செருப்பு?
அவரை பார்த்த உடனே வெல வெளுத்து போச்சு, உடனே கழட்டிட்டேன். எங்க வைக்கிறதுன்னு தெரியல, பயந்து எடுத்துன்னு வந்துட்டேன்.
என் தலையில வைங்க. என்ன சார் நீங்க ஒண்ணு தெரியும், இப்பதான் புரியுது.
இன்ஸ்பெக்டர் சூடாமணி
சாமியார கேட்டு கேட்டு தான் நீங்க வந்து கேடிகளை புடிக்கிறீங்க போல இருக்கு.
வழக்கமான சிலபிஷத்தை நீங்க விட மாட்டீங்களே. நான் பெரிய லெவல்ல அவரோட ஒரு கல கலக்கலான்னு வந்திருக்கிறேன்.
என்ன லெவலு?
சூடாமணி,
என்ன என்ன ஐயோ
திக்குது முக்குது.
ஏன்
என் பேர் அவருக்கு எப்படி தெரியும்?
இதுதானா உலகத்துல இல்லாத பேர்? கூப்பிட்டோன்னு போங்க சார். நீங்க வேட்டி ஏன் சார் தூக்குறீங்க?
ஒரு மரியாதைங்க.
வேட்டி இறக்கி விட்டு போனா தான் மரியாதை. போங்க.
சுவாமி, எங்க வைக்கிறதுங்க?
இதெல்லாம் ஆட்டக்கூடாது, கையை கட்டு.
சூடாமணி, நீர் வந்த விஷயம் அந்த bombay mail one nought nine நீர் பிடிப்பீரா அல்லது அந்த அசோக் பிடிப்பாரா என்பதுதானே?
ஆ சுவாமி, ஆமா சுவாமி.
அது மட்டுமல்ல, சென்ட்ரல் அவார்டா ஸ்டேட் அவார்டா என்பதுதானே?
ஐயோ, மனசுல இருக்கிறது அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டீங்களே புட்டு சுவாமி.
இந்த இந்த புட்டு கொலா புட்டெல்லாம் சொல்லக்கூடாது, கையை கட்டு.
கை கட்டிட்டேன்.
சூடாமணி, உமது ஜாதகப்படி இன்னொருத்தன் பிடிப்பான், ஆனா பேரும் புகழும் உமக்கு கிடைக்கும்.
யார் பிடிச்சாலும் பிடிச்சிட்டு போட்டு சாமி, எனக்கு அவார்டு கிடைச்சா போதும்.
நேர் சர்வீஸில் இருக்கும் வரையில் உம்மால் யாரையும் பிடிக்க முடியாது.
ஐயோ, அது போதும் சுவாமி.
ஆனால் அவார்டு கிடைக்கும்.
சின்ன புட்டு நான் வரட்டுங்களா?
இந்த பல்பொடியோட இதை சேர்த்து வச்சு விளக்கு சேர்த்துக்கு.
பேஸ்ட்ல சுவாமியே சின்ன புட்டு.
அடுத்த அண்டர் கிரவுண்ட், அதாவது புதையல் விஷயம். யார் யாரு? குருவே, ரெண்டு ஜட நிக்கிறது எப்படி? சொம்பு சொம்பு, அதாவது செம்பு புதையல். செம்பு மூத்தி யார் யாரு? சாமி சொன்ன மாதிரி செஞ்சியா?
சாமி, நீங்க தோண்ட சொன்ன இடத்துல தோண்டி பார்த்தேன், செம்பு புதையல் கிடைச்சது. இதுல இது பாதி நீங்க வாங்கித்தான் ஆகணும்.
என்ன சொன்னாய்? மானிட பதரே, எனக்கு பாதி வேண்டாம்.
சாமி பூராத்தையும் கேட்கிறாரா?
சும்மா ஐயா.
அன்பரே, அத்தனையும் நீயே எடுத்துக்கொள்.
உனக்கு நல்ல நேரம் வந்துட்டு நீ போ.
நிரஞ்சன்.
அடுத்தது அடுத்தது அண்டா புதையல். ஐயா நடத்த வர சாமி உங்களை தான் கூப்பிடுது.
என்னையா
பக்த கோடிகளே, சாமி சாப்பிட போகுது, போயிட்டு நாளைக்கு வாங்க. போங்க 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 போங்க, எல்லாம் நல்லது நடக்கும் போங்க.
பக்தா பாண்டுரங்கா, புதையலை பற்றி ஏதாவது விவரம்?
சாமி? சாமிக்கு தெரியாதா? திரிகாலம் உணர்ந்த பெரிய முனியாச்சே.
தெரியும் தெரியும். என்னை சோதிக்கின்றாயா? ஓம் என்ற இரண்டு எழுத்தை வைத்து ஆண்டவனையே பார்த்தவன் நான். அந்த ஒரு எழுத்து மட்டும் கிடைத்து விட்டால் புதையலை கண்டுபிடித்து விடலாம்.
ஒரு எழுத்தா?
ஆமா, அந்த ஒரு எழுத்திலேதான் உமது தலையெழுத்தே அடங்கியிருக்கிறது.
சீக்கிரம் சொல்லியா? வாயால சொல்ல முடியலன்னா கையால பேப்பர்ல எழுதியாவது காட்டியா? சாமிக்கு ஐயனாவர சுடுகாட்டுல ஆவி பூஜை இருக்கு.
சாமி, அந்த ஆவிய பாக்குறதுக்கு முன்னால இந்த பாவிய கொஞ்சம் பாருங்க சாமி. என்கிட்ட பீங்கிற ஒரு மேப் இருக்கு. அதுல ஏங்கிற எழுத்த சேர்த்தா புதையல கண்டுபிடிச்சிடலான்னு போட்டிருக்கு.
எனக்கு பார்த்தீரா?
விடுவேனா? எல்லா பாஷையில இருக்கிற ஏங்கிற எழுத்தை இணைச்சு பார்த்தேன், ஆனா ஒத்து வரல.
பாண்டு, நீ ஒரு மக்கு.
எப்படி?
பிங்கிற மேப்போட ஏங்கிற எழுத்தை இணைக்க கூடாது. ஏங்கிற மேப்பை இணைச்சு பார்த்தா தான் புதையல் இருக்கும் இடம் தெரியும்.
ஏங்கிற மேப்பு கிடைக்காதனாலதானே சாமி கிட்ட வந்தேன்.
அலக் நிரஞ்சன்,
என்ன சார், நாம எவ்வளவு வேஷம் போட்டும் அந்த ஆளை அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறானே. இவர்கிட்ட இருந்து நாம மேப்ப வாங்க முடியாது போல இருக்க.
அவர் நமக்கு அதை தரவே வேண்டாம். அது அவர்கிட்டயே இருந்தா அது நம்ம கிட்டே இருக்கிற மாதிரி தான்.
என்ன சாமி சொல்லுது?
ஒரு மண்டலம் ஒன்பது கம்பளம், பூஜையில் தண்டலம், ஐஸ்வர்யம் அம்பலம். தன் தன் தன்.
என்ன வாயிலே வாசிக்குது சாமி? தண்டலம் மண்டலம் குண்டலம் ஒண்ணும் புரியலையே.
அதெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
பாண்டு, உன்னிடம் இருக்கும் பி என்ற மேப்பை சாமியின் பாதத்தில் வைத்து வணங்கு, உனக்கு விமோச்சனம் பிறக்கும்.
என்ன சின்ன சாமி இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க? நான் உசிரா வச்சுக்கிட்டு இருக்கேன். மந்திரத்தை யார்கிட்ட சொன்னா ஒரு மண்டலம் என்ன ஒன்பது மண்டலம் சொல்றேன்.
ஜெய் அலக் நிரஞ்சன்.
மந்திரத்தை கேள். B B B B B, இதேதான் சொல்லிக்கிட்டே போ.
இவ்வளவுதானா? B B B B.